கொடைக்கானல் மலைச்சாலையில் விபத்துகளை தடுப்பதற்காக அமைக்கப்பட்ட நவீன தடுப்பு வேலி. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கொடைக்கானலுக்கு வெளிநாடுகளிலிருந்தும் வெளி மாவட்டங்களிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் அதிகம் வருவது வழக்கம். இந்நிலையில் கொடைக்கானல் மலைப்பகுதிக்கு சாலை மார்க்கமாகவே செல்ல முடியும். மேலும் கொடைக்கானல் சுற்றுலா தலத்திற்கு பழனி மற்றும் வத்தலக்குண்டு இரண்டு பிரதான சாலைகள் உள்ளது. மலை சாலைகளில் அதிக விபத்துகள் ஏற்பட்டு 500 அடி பள்ளத்தில் வாகனங்கள் விபத்துக்குள்ளாகி உயிர் சேதம் மற்றும் பலத்த காயங்கள் ஏற்பட்டு வரும் நிலையில் கொடைக்கானல் முதல் பழனிச்சாலை மற்றும் கொடைக்கானல் முதல் பழனிச்சாலை மற்றும் கொடைக்கானல் முதல் வத்தலக்குண்டு மலைச்சாலையில் புதியதாக 8 கோடி ரூபாய் மதிப்பில் உருளை தடுப்பான் நவீன தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு வருகிறது. இதனால் கொடைக்கானல் மலைச்சாலையின் விபத்துக்கள் தவிர்க்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ரிஃப்ளெக்ட் ஸ்டிக்கர் இருப்பதால் இரவு நேரங்களில் பிரதிபலிக்கும் தன்மை உடையதாகவும் உள்ளது. இரவு நேரங்களில் சாலையை கவனித்து செல்வதற்கு உதவியாக இருக்கும் இவ்வகையான தடுப்பு வேலிகள் பார்ப்பதற்கு அழகாகவும் உயர்தரமாகவும் இருப்பதாக மக்களிடையே கூறப்படுகிறது. நவீன தடுப்பு வேலிகள் அமைக்கும் பணிகள் இன்னும் 2 மாதத்திற்குள் முடிவடையும் என்பது குறிப்பிடத்தக்கது.